தேவையின் அடிப்படையில் பணம் தேவைப்படுது, ஒரு சிலருக்கு ஆசையின் அடிப்படையில் பணம் தேவைப்படுது, ஒரு சிலருக்கு அதிக ஆசையின் அடிப்படையில் பணம் தேவைப்படுது. ஆக மொத்தத்தில் பார்த்தா பணம் எல்லாருக்கும் தேவை அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கலாம். எண்ணத்தில் உயர்வாக இருக்கணும் அப்படின்ட்டு இருக்கும். அந்த எண்ணத்தில் உயர்வாக இருக்கணும்னா எப்படி இருந்தால் அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கலாம், எப்படி நம்ம பணத்தை சேமிக்கலாம். நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு பணம் அவசியம் தேவை. உணவு சாப்பிட்ணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பசங்க இருக்காங்க, குழந்தைங்களை நான் பாதுகாப்பு, ரிட்டையர்மெண்ட் காலத்தில் நானும் என் மனைவியும் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு சில பணங்கள் தேவை. அப்படி தான் சொல்கிறீங்களே ஒழிய உங்கள் எண்ணத்தை உயர்வாக வச்சுக்கோங்க. அந்த பணத்தை பற்றி எண்ணத்தில் எப்படி உயர்வாக இருக்கிறது அப்படிங்கிற பாயிண்ட் சொல்கிறேன். சிறப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பணத்தை நீங்கள் ஈர்க்கலாம், பணம் உங்களை நோக்கி வரும், பணத்தை நீங்கள் சேமித்து வைக்கலாம். இதுதான் ஃபார்முலா. அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்க போகிறோம். பணம் எல்லாருக்குமே தேவைங்க. உங்களுக்கும் தேவை, எனக்கும் தேவை, மற்றவங்களுக்கும் தேவை. என்னங்க அளவு மாறுது. ஒரு சிலருக்கு தேவையின் அடிப்படையில் பணம் தேவைப்படுது, ஒரு சிலருக்கு ஆசையின் அடிப்படையில் பணம் தேவைப்படுது, ஒரு சிலருக்கு அதிக ஆசையின் அடிப்படையில் பணம் தேவைப்படுது. ஆக மொத்தத்தில் பார்த்தா பணம் எல்லாருக்கும் தேவை அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஒரு கதை சொல்கிறேங்க. என்ன கதைன்னா, தி சீக்ரெட் எல்லாருமே படிச்சிருப்பீங்க, நிறைய கேட்டிருப்பீங்க. படிக்கலைன்னாலும் தி சீக்ரெட்னு போடுங்க, தமிழில் கூட உங்களுக்கு வீடியோ இருக்கும், சிறப்பாக பாருங்கள். அதனோட உட்கருத்து என்னென்னாங்க, எண்ணத்தில் உயர்வாக இருக்கணும் அப்படின்ட்டு இருக்கும். அந்த எண்ணத்தில் உயர்வாக இருக்கணும்னா எப்படி இருந்தால் அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கலாம், எப்படி நம்ம பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய கருத்து. அற்புதமாக சொல்லியிருக்கேன். இதில் செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேங்க. அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. எண்ணத்தில் உயர்வாக இருத்தல் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை. ஒரு வியாபாரி இருந்தார் அந்த ஊரில். கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிப்பார். ஆனால் பணம் அவர்கிட்ட நிற்கிறதே இல்லை. மாத கடைசி வந்தால் என்ன செய்கிறதுன்னு தெரில. ஆனால் நல்லா சம்பாதிக்கிறாரு. அவரால் என்ன செய்கிறதுன்னே தெரியல. ஒரு நாணியை பார்க்க போகிறார். ஒரு மலை கோயில் இருக்குது, அங்கே ஒரு நாணி இருக்காங்கன்னு கேட்டு அந்த நாணிக்கிட்ட போயிட்டு, ஐயா கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, வியாபாரம் நல்லா செய்கிறேன், வருமானம் நல்லா வந்துட்டுருக்கு, ஆனால் பணம் என்கிட்ட நிற்கவே மாட்டேங்குதுங்கய்யா, எப்படி செலவாகுதுன்னே தெரியல, கைக்கு வருது ஆனால் உடனே செலவாயிடுது, நான் என்ன தாங்கய்யா பண்ணுறது, எப்படி தாங்கய்யா நான் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நாணிக்கிட்ட கேட்குறார். அந்த நாணி சிரிக்கிறார். சிரிச்சுட்டு, நானே ஒரு நாணி, பண தேவை இல்லாதவன், என்கிட்ட வந்து இந்த கேள்வி கேட்டிருக்க, சரி பரவாயில்ல வெயிட் பண்ணு, உனக்கு பதில் சொல்கிறதுக்காக ஒரு மூணு பேர் வருவாங்க, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறார். இவருக்கு ஒன்றும் புரியல. சரின்னு வியாபாரி கம்முன்னு உட்காந்துக்கிறார். ஒரு மூணு பேர் வராங்க. அதில் முதல் நபர் ஒருத்தர், மூணு பேருமே ஒரு ஈக்குவலான ஏஜ் தான், எல்லாருக்குமே ஒரு நாற்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும், முன்ன பின்ன ஒரு வயசு. அப்படியே கொஞ்சம் தள்ளாடி தள்ளாடி ஒருத்தர் வரார். முதல் நபர்கிட்ட அவர் கேட்குறார், நானி, எப்பா பணத்தை எதுக்குப்பா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த முதல் நபர் என்ன சொல்கிறாரு, ஐயா மூணு வேளை சாப்பிட்ணும், பணம் ரொம்ப முக்கியங்கய்யா, ஏன்னா இந்த காலத்தில் என்னென்னமோ நோயெல்லாம் வருதுயா, ஆப்ரேஷன் போனால் ஹாஸ்பிட்டல் போனால் நிறைய செலவாகுது, என்ன செய்கிறதுன்னே தெரில, பயமாக இருக்குது என்ன, அதனால் பணத்தை வந்து நமக்கு நிறைய வச்சுருந்தா தான் நம்மளால் எதுவுமே செய்ய முடியுங்கய்யா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இரண்டாவது நபர்கிட்ட கேட்குறாரு. அந்த இரண்டாவது நபர் பார்த்தீங்கன்னா தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கவலையான வடிவத்தில் இருக்கார். ஆமாங்கய்யா, பணம் அவசியம் வேணுங்கய்யா, நம்ம சாப்பிட்ணும், அப்புறம் இப்போல்லாங்கய்யா எப்படி பிரச்சனை வருதுன்னே சொல்ல முடியல, எது எப்போ நடக்குதுன்னே தெரில, அதனால் பணம் இருந்தால் தாங்கய்யா ஓரளவுக்கு சமாளிக்க முடியணும், இல்லைன்னா சிக்கலாயிடுங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மூன்றாவது நபர் ரொம்ப சந்தோஷமாக நல்லா தெளிவாக நலமாக இருக்கார். அவர்கிட்ட கேட்குறார். அவர் என்ன சொல்கிறாரு, ஐயா நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு பணம் அவசியம் தேவை, உணவு சாப்பிட்ணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பசங்க இருக்காங்க, குழந்தைங்களை நான் பாதுகாக்கணும், அவங்க படிப்பு செலவுக்கு வேணும், அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும், சில ஃபங்க்ஷன்லாம் வீட்டில் பண்ணணும், எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க அவங்கள பார்த்துக்கணும், எங்கள் மனைவியோட உறவினர்கள் இருக்காங்க அவங்கள பார்த்துக்கணும், ரிட்டையர்மெண்ட் காலத்தில் நானும் என் மனைவியும் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு சில பணங்கள் தேவை, ஸோ இத்தனை தேவைகளுக்கு பணம் அவசியம் தேவை, அதுக்காக தான் ஏன் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அந்த நாணி கேட்டு அந்த வியாபாரி வியாபாரி கிட்ட கேட்குறாரு, எப்பா உனக்கு புரிஞ்சிருச்சாப்பா எதுக்காக பணம் தேவை, எதுக்கு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிச்சாப்பா, எப்படி சேமிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுதான் கதை. உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த கதையில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அந்த நாணி சொல்கிறாரு, முதலாவது நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனுக்கு அது வேணும், ஹாஸ்பிட்டல் போனால் எவ்வளோ செலவாகும்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்ததுனால அவர் சம்பாரித்த பணங்களெல்லாம் இந்த வயசில் ஹாஸ்பிட்டலுக்காக நிறையா செஞ்சு செலவு பண்ணிவிட்டு இன்றைக்கி நோயோடு இருக்கிறார். இரண்டாவது நபர், ஐயா எது வேணால் வாழ்க்கையில் நடக்கும், எது நடக்கும்னு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொன்னதுனால கடன் வந்து அந்த கடன் அடைச்சிட்டு கவலையில் வருத்தத்தில் வேதனையில் தாடி வச்சுக்கிட்டு இருக்கிறார். மூணாவது நபர் நல்ல தெம்பாக பணம் சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், என்னை கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், நண்பர்களுக்கு உதவி செய்யணும், என்னால் என்ன உதவி செய்யணுமோ செய்யணும், நல்லா தொழில் செய்யணும், எனக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி எண்ணத்தில் உயர்வாக இருக்கார். புரியுதுங்களா? இதுதான் கதையினுடைய நோக்கம். ஸோ எவன் ஒருத்தன் எண்ணத்தில் உயர்வாக இருக்கானோ அவன்கிட்ட அவன் வாழ்க்கைக்கு தேவையான தேவையை விட அதிகமான பணம் கிடைக்கும். இதுதான் அந்த சீக்ரெட் புக் சொல்லுது.
அதை தான் நான் இப்போ உங்களுக்கு கதை வடிவில் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்கன்னு பாருங்கள். என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறவங்கலாம் கேட்குறீங்க, சார் ஹாஸ்பிட்டல் செலவு நிறையா வந்துடும் சார், பணம் சேர்த்தணும் சார், ஏதாவது நாளைக்கு பையனுக்கு ஒரு பிஸ்னஸ் அமைச்சு கொடுக்கணும்னு பணம் சேர்த்தணும் சார், அப்படி தான் சொல்கிறீங்களே ஒழிய உங்கள் எண்ணத்தை உயர்வாக வச்சுக்கோங்க. பணம்ங்கிறது அவசியம் தேவைங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பணத்தை நிறைவாக கொடுக்கணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினைங்க. இதுதான் எண்ணத்தில் உயர்வாக இருக்கணுன்ட்டு இருந்து நம்மளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யணும். என்னோடய தேவைகள் இருக்குது, ரிட்டையர்மெண்ட்டுக்கு எனக்கு பணம் வேணும், நானும் என் மனைவியும் சந்தோஷமாக இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்கணும். அந்த மாதிரி எண்ணத்தில் நீங்கள் உயர்வாக இருந்தீங்கன்னா உங்கள் தேவைகள் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை விட நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம், இந்த இறை சக்தி அதிகமாக பணத்தை கொடுக்குங்க. இவ்வளோதாங்க லாஜிக். இப்போ புரிஞ்சிச்சா? ஸோ நிறைய பேர் என்கிட்ட அடிக்கடி கேள்வி கேட்குறீங்க, எண்ணத்தில் உயர்வாக இருக்கிறதுனா எப்படி சார், நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்க. இதுதான் ஃபார்முலா. இந்த இடத்துல இந்த வீடியோவில் நான் பணத்தை மட்டும் பேசுகிறதுனால அந்த பணத்தை பற்றி எண்ணத்தில் எப்படி உயர்வாக இருக்கிறது அப்படிங்கிறது ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்கிறேன். சிறப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பணத்தை நீங்கள் ஈர்க்கலாம், பணம் உங்களை நோக்கி வரும், பணத்தை நீங்கள் சேமித்து வைக்கலாம். இதுதான் ஃபார்முலா. பணத்துக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மரியாதை கொடுங்க. நிறைய பேர் மரியாதையே கொடுக்கறதில்ல. ஏ இந்த பணம் இல்லாதனால தான் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி பணத்தை வந்து வெறுக்கிறீங்க. கொஞ்சம் பணம் இன்றைக்கி உங்ககிட்ட கொஞ்சம் பணம் வருமானமாக வரலாம், நீங்கள் ஒரு பணம் வரும்னு நினச்சிருப்பீங்க, அதை விட குறைவான பணம் வரலாம். இருந்தாலும் அந்த பணத்துக்கு நீங்கள் மரியாதை கொடுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். எண்ணத்தில் உயர்வாக இருக்கணும்னா பணத்துக்கு ஃபஸ்ட்டு மரியாதை கொடுங்க. பரவாயில்ல, இறைவன் அருளால் இந்த வேலைக்கு நம்ம இந்த பணத்தை எதிர்பார்த்தோம், இந்த பணமாவது வந்ததே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்த பணத்துக்கு ஃபஸ்ட்டு நன்றியுணர்வாக இருங்க. ரெண்டாவது விஷயம், பொறாமப்படாதீங்க. பொறாமைன்னா பணக்காரனை பார்த்து பொறாமப்படுறது. அவன் யாருன்னே தெரியாது. அவன் அந்த பக்கம் போனால், ஐயோ இவன்லாம் என்னடா இப்படி இருக்கான், எப்படி இருந்தான் தெரியுமா பத்து வருஷத்துக்கு முன்னே, இப்போ எப்படிடா இருக்கிறான், கோடிக்கணக்கில் வீடு, நாலு கார் வச்சுருக்கிறான், அங்கே ஒரு தோட்டம் வச்சுருக்கிறான், இங்கே ஒரு தோட்டம் வச்சுருக்கிறான். அவனுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன் அப்படி பேசுகிறீங்க? இது என்ன ஆகும் தெரியுங்களா? நீங்கள் அந்த அந்த வைப்ரேஷனுக்குள்ளே போக போக இவனடா இப்படி ஆயிடுச்சு, இவனடா இப்படி இருக்கிறான், அவன் என்னடா இப்படி இருக்கிறான், என் கூட வேலை செஞ்சான்டா, இன்றைக்கி என்னடா ஒரு கோடி ரூபாயில் வீடு கட்டிட்டான் அப்படின்னு நீங்கள் சொல்ல சொல்ல நீங்கள் அந்த பணம் வந்தால் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை நினச்சிக்குது. ஸோ பணம் வந்தால் இவன் கஷ்டப்படுவானாட்டிருக்கு, அவனுக்கு பணம் வந்ததுக்கே இவன் வருத்தப்படுறான், பொறாமப்படுறான் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்காது. உங்களால் பணத்தை சேமிக்கவே முடியாது. இப்போ புரியுதுங்களா? எண்ணத்தில் உயர்வாக இருக்கணும்னா இது ஒரு முக்கியமான பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. இது நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, சார் நான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி சார் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது புரியலன்னா தொழில் பற்றி நான் ஆல்ரெடி உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் ஒரு ஆறு வீடியோ போட்டிருக்கேன், அற்புதமாக பாருங்கள். இந்த இறைவன், இந்த யூனிவர்ஸ் நம்மளை படைக்கும் பொழுதே ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி படைச்சிருக்கு. ஆனால் நம்ம அது தெரியாமல் அவன் இந்த வேலை செய்கிறான், இவன் இந்த வேலை செய்கிறான், இதில் லாபம் வரும் அதில் லாபம் வரும்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால லாஸ் ஆகிடுது, உங்களால் பணத்தை சேமிக்க முடியல. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்கள் மனசுக்கு அந்த வேலை இல்லை அல்லது தொழில் பிடிச்சு ரசித்து நீங்கள் வேலை செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் மோனோலித்திக் அந்த பிஸ்னஸில் அந்த வேலையில் நீங்கள் தான் டாப்பில் இருப்பீங்க. இதுதான் உண்மை. நாலாவது விஷயம், என் வீடு, நான் சம்பாரிச்சது, நான் இல்லைன்னா இந்த ஆஃபீஸே இல்லை, நான் தான் இந்த குடும்பத்தையே கா பாதுகாக்கிறேன், நான் தான் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஈகோவை தட்டி தூக்குங்க. இந்த ஈகோ இருக்கிறவங்ககிட்ட பணம் நிற்காது. பணம் இருக்கிற மாதிரி இருக்கும், அந்தஸ்து இருக்கும், எல்லா கௌரவம் இருக்கும். ஆனால் சூழ்நிலைகள் நம்மளை கொண்டு போய் உட்கார வச்சிரும். ஒரு அவசரத்துக்கு நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பணம் இருக்காது. காரணம் அந்த ஈகோ. அந்த ஈகோவை தட்டி தூக்குங்க. அஞ்சாவது விஷயம், ஒரு நன்றியுணர்வாக இருங்க. எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருக்கிறவங்க ஒரு நல்லது நடந்தாலும் சரி, ஒரு கெட்டது நடந்தாலும் சரி, ஒரு சிறப்பு குறைவான விஷயங்கள் நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, ஏதோ ஒன்று உணர்த்துறதுக்காக தான் இந்த சூழ்நிலை நடந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணர்ந்து நன்றியுணர்வோட கிராட்டிடியூடோட செயல்படுங்க. ஸோ நான் சொன்ன இந்த அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட்டை சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா பணம் உங்களை நோக்கி ஈர்க்கும். அந்த பணத்தை நீங்கள் சேமிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பணம் சம்பாதிக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு எழுபது வயசில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறீங்க. காரணம் அந்த பணத்தை கையாளும் திறமை உங்ககிட்ட இல்லை. காரணம் என்னன்னா எண்ணத்தில் உயர்வாக இல்லை. சொல்லுவாங்க, சார் இவர் பெரிய டிபார்ட்மெண்ட்டில் பெரிய ஆஃபீஸராக இருந்தார் சார், இன்றைக்கி கஷ்டப்படுறாரு சார், தெரியல. ஏன்னா எண்ணத்தில் உயர்வாக இல்லை. நான் சொன்ன இந்த அஞ்சாறு பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணல, புரியுதுங்களா? அதனால் ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் பணம்ங்கிறது நமக்கு அவசியம், தேவை. தேவையின் அடிப்படையில் அந்த பணம் தேவை. இந்த தேவைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லட்ச ரூபா கார் போதும், ஒரு அஞ்சு லட்ச ரூபா கார் போதும்னு நான் நினைப்பேன். நீங்கள் பத்து லட்ச ரூபா கார் தான் என்னோடய தேவைன்னு நினைப்பீங்க. இன்னொருத்தர் ஐம்பது லட்ச ரூபா கார் தான் என்னோடய தேவைன்னு நினைப்பீங்க. இன்னொருத்தர் ஒரு கோடி ரூபா கார் தான் தேவைன்னு நினைப்பாங்க. ஸோ இது மாறுபடும், இது தவறில்லை. பட் நீங்கள் எண்ணத்தில் உயர்வாக இருந்தால் நீங்கள் என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை நோக்கி வரும். இதுதான் சீக்ரெட் சொல்லுது. தி சீக்ரெட் அப்படிங்கிறது இதை தான் உணர்த்தது. எண்ணத்தில் உயர்வாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன தேவைன்னு கேட்குறீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுது. அந்த எண்ணத்தில் உயர்வாக இருக்கணும், அதுக்கு பொருள் தெரியலங்கிறதுனால தான் இந்த கதையை சொன்னேன். இந்த கதையை இன்னொரு தடவை நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் எண்ணத்தில் உயர்வாக இருந்தீங்கன்னா என்ன பணம் தேவை, என்ன பொருள் தேவை, என்ன நபர் தேவை, என்ன வாழ்க்கை தேவை அப்படின்னு நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா, நம்ம எண்ணத்தில் உயர்வாக இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை அள்ளி கொடுக்கும். ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஜஸ்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.